அம்மை மரியாளின் கதை தமிழில். அம்மை மரியாள் கிறிஸ்தவ மதத்தில் புனிதரான பெண்களில் உயர்ந்தவளாக மதிக்கப்படுகிறார். இரக்கம், அன்பு, தியாகம், பணிவு என்ற நற்குணங்களால் உலகம் முழுவதும் தெய்வமாதா என்று போற்றப்படுகிறார். பிறப்பு மற்றும் இளமை. மரியாள் யூதா தேசத்தில் உள்ள நாசரேத் என்னும் சிறிய ஊரில் பிறந்தார். அவளின் பெற்றோர் யோயாகிம் மற்றும் அன்னா. சிறுவயது முதலே இறைவனுக்கு கீழ்ப்படியும் பிரார்த்தனையிலே மனதை நிறுத்தும் பண்புடையவள். கர்த்தரின் தூதர் வருகை. ஒரு நாள் கபிரியேல் என்ற தேவதூதன் மரியாளிடம் தோன்றி, நீ தெய்வ கிருபைக்குரியவள், உன்னில் பிறக்கப் போகும் குழந்தை உலகத்தின் இரட்சகர் என்று அறிவித்தார். மரியாள் முழு மனதாலும் பணிவுடன் அதனை ஏற்றுக்கொண்டார். இயேசு கிறிஸ்துவின் தாய். அதன் பிறகு மரியாள் தேவி இயேசு கிறிஸ்துவை பெற்றாள். இயேசுவை தன் முழு அன்பாலும் தாய்ப்பாசத்தாலும் வளர்த்தாள். அவர் தெய்வீக பாடங்களை உலகிற்கு பகிர்ந்தபோது மரியாளும் அமைதியாக அவருக்கு பின்னால் நின்று துணை நின்றார். துன்ப காலங்களில் தாய். இயேசு சிலுவையில் அறையப்படும்போதும் மரியாள் அருகில் நின்று தாய்ப்பாசத்துடன் அந்த வேதனையை சகித்தாள். தன் மகனின் துன்பத்தையும் உலக இரட்சிப்புக்கான பணியையும் அமைதியாக ஏற்றுக்கொண்டாள். அம்மை மரியாளின் உயர்வு. இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு பின்னர் மரியாள் தேவாலயத்தின் முதற்கால விசுவாசிகளை உறுதியாக நடத்தினார். அவரது பரிசுத்தமும் தியாகமும் காரணமாக கிறிஸ்தவர்கள் உலகம் முழுவதும் அவரை தெய்வ மாதா, மரியன்னை என்று முழு மரியாதையுடன் போற்றுகின்றனர். சுருக்கமான முடிவு. அம்மை மரியாள் அன்பின் சின்னம், அமைதியின் உருவம், தியாகத்தின் உதாரணம். அவர் வாழ்க்கை நமக்கு பணிவும் நம்பிக்கையும் கொண்ட வாழ்க்கை முறையை கற்றுத் தருகிறது.
அம்மை மரியாள் பிரார்த்தனை தமிழ் Prayer to Mother Mary. அம்மை மரியாளே, அன்பும் கருணையும் நிறைந்த தேவமாதாவே, எங்கள் மனங்களை அமைதியால் நிரப்பும் தாயே, உம் பாதத்தில் தாழ்மையுடன் வணங்குகிறோம். எங்கள் குடும்பத்தையும் எங்கள் உடல் நலத்தையும் எங்கள் வாழ்க்கை நடைபாதையையும் உம் தாய்மையின் அருளால் காத்தருளும். துன்பங்களில் துணை நின்று சோதனைகளில் தைரியம் அளித்து எல்லா தீங்கிலும் இருந்து எங்களை பாதுகாத்தருளும். உமது மகன் இயேசுவிடத்தில் எங்கள் வேண்டுதலை சொன்னருளும். அமைதி, அன்பு, நம்பிக்கை ஆகியவற்றை எங்கள் மனங்களில் விதைத்தருளும். அம்மை மரியாளே, எங்களுக்கு எப்போதும் துணையாக இருங்கள். ஆமென்.